பாதிக்கப்படுற மாதிரி நினச்சிக்கிட்டு அடுத்தது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திடுவோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களை சப்மிட் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கீங்க. அது உங்களை டாமினேட் பண்ணிக்கிட்டே போகிற அளவுக்கு நீங்களே இடம் கொடுத்துட்றீங்க. அதனால் நீங்கள் வந்து ஸ்போர்ட்டிவாக மாறிடுங்க. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா வணக்கம். அடிக்கடி டென்ஷன், பதட்டம் இவற்றால் எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. எப்பொழுது பார்த்தாலும் ஒரு பயத்துடனே இருக்கிறேன். நெகட்டிவ் எண்ணங்களே வந்து கொண்டிருக்கிறது. எதை எடுத்தாலும் எனக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்திலேயே வாழ்ந்து வருகிறேன். இது என் உடலையும் பாதித்து விட்டது. எல்லாவற்றையும் விட்டு அமைதியாக வாழ எனக்கு வழி கூறுங்கள் ஐயா.
இப்போ நாம் வந்து இது எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் சன்னியாசெல்லாம் போக முடியாது. நாம் சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்ம சூழ்நிலையை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அதுதான் நம்ம கற்றுக்கிட்டோம். இப்போ நமக்கு வந்து எஃபிஷியன்ட்டே இல்லாமல் இல்லை, நமக்கு எஃபிஷியன்சி இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் சூழ்நிலைகள் வந்து நமக்கு ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது. அப்போ அந்த சூழ்நிலைகளை நம்ம வந்து பாதிக்காதபடி நம்ம எஃபிஷியன்சியை காட்டுறோம். ஏன்னா எல்லாமே வந்து எப்படி எல்லாமே இருக்குது, அது நாமளே வந்து எல்லாமே மோசம்தான் மோசம்தான்னு சொல்லி நம்ம பண்ணணும்னு சொன்னால் நாம் எல்லாத்தையுமே ஒரு சபிச்ச மாதிரி, நாம் அடுத்தது சபிச்சோன்னா அது நம்மளை சபிச்சிருங்கிற மாதிரி அந்த மாதிரி மாறிடும். அதனால் நமக்கு எல்லாமே சேலஞ்சிங் சுச்சுவேஷன் தான், அதில் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு பைல்வான், ஒரு பெரிய வெயிட் லிஃப்டர், பயங்கரமான பைல்வான். நீங்கள் உங்களுக்கு ஒரு மல்யுத்தத்தை நீங்கள் அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க. உங்களுக்கு மற்றவங்கெல்லாம் ஜூனியர் அவங்கெல்லாம் ரொம்ப வரைஞ்ச வெயிட்டெல்லாம் குறைஞ்சவங்க தான், சாதாரண சின்ன பசங்க தான். நீங்கள் பெரிய மோட்டா ஆள். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் உங்களை அடிக்க சொல்கிறீங்க, உங்களை குத்துங்க அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க உங்களெல்லாம் குத்துறாங்க, நீங்கள் கீழே அவங்க அடிப்பட்டு நீங்கள் கீழெல்லாம் விழுறீங்க. இப்போ இந்த நிலையில் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க உங்களை அடித்து வீழ்த்துறாங்க, நீங்கள் குத்த சொல்கிறீங்க, அவங்களும் குத்துறாங்க, நீங்கள் அடிபட்டு விழுறீங்க. உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? இப்போ இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு சண்டையாக இருந்து உங்களை அடித்து வீழ்த்துனாங்கன்னு சொன்னால் நீங்கள் பயப்படுவீங்க, நீங்கள் வந்து பாதிக்கப்படுவீங்க. ஆனால் என்னன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க, அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் கற்றுக்கிடுறாங்க, உங்களை அடித்து தான் அவங்க கற்றுக்கிடுறாங்க, உங்கள்கிட்ட சண்டை போட்டு தான் அவங்க சண்டையை கற்றுக்கிடுறாங்க. நீங்கள் வந்து ஆசிரியராக தான் இருக்கிறீங்க, உங்களை அடித்தவங்களாம் உங்களுடைய ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கிறாங்க. இங்கே வந்து என்ன நடக்குன்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு பயிற்சி தான் நடக்குது, இது ஒரு விளையாட்டு தான், ஒரு கேம் தான் நடந்தது. அப்போ நீங்கள் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் சண்டை போடுறதுக்கும் கேம் ஆடுறதுக்கும் வித்தியாசம். இப்போ இந்த கேம் ஆடும் பொழுது உங்களுடைய அணுகுமுறையே வேறு, நீங்கள் சண்டை போடும்போது உங்களுடைய அணுகுமுறை வேறு. நீங்கள் சண்டை போடும்பொழுது என்னென்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு எல்லாருமே எதிரிகளாக மாறிடும். நீங்கள் கேமாக இருந்து செயல்படும் பொழுது யாருமே உங்களுக்கு எதிரிகள் கிடையாது, ஒரு விளையாட்டாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்கள் சூழ்நிலைகள் எல்லாமே நீங்கள் ஒரு கேம் விளையாடுற மாதிரி எடுத்துருங்க. உங்களை ஒரு சேலஞ்சிங் கேமில் நீங்கள் இருக்கிறீங்க. ஒரு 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 ஸ்போர்ட்டிவ், அதான் வந்து ஸ்போர்ட்டிவாக செயல்படுறதுன்னு சொல்கிறது. ஸ்போர்ட்டிவாக செயல்படுறது அது வெற்றி தோல்வி இருக்கத்தான் செய்யும். அவங்க அடிப்பாங்க, நாமளும் திருப்பி அடிக்கத்தான் செய்வோம். அதெல்லாம் வந்து ஸ்போர்ட்டிவ். இது வந்து உண்மையான ஒரு யாருன்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தரை டாமினேட் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் அழிக்கிறது இல்லை. ஒரு கேம் அது. இந்த கேமில் வந்து யாருமே நமக்கு எதிரிகள் கிடையாது. நம்ம ஒரு கேம் விளையாடுறோம். அடிப்பிடி சண்டை கூட போடலாம், அது ஒரு கேம் தான். அந்த கேம் அது வந்து எடுக்கிறதுக்கு பேர் ஸ்போர்ட்டிவாக எடுக்கிறது. அவங்க நம்மளை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி நம்ம வெஞ்சனம் வைக்கிறது இல்லை. இப்போ அதே நேரத்தில் நம்ம தெருவில் போகும்போது யாரோ ஒருத்தர் நம்மளை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அது ஒரு வெஞ்சனாக மாறிடும். அது இது அப்படி அந்த மாதிரி கிடையாது. அவங்க எந்த ஒருத்தர் ஒருத்தர் தாக்குறதுக்கு எந்த மோட்டிவுமே கிடையாது. நம்ம மேலே எந்த எனிமிட்டியும் கிடையாது. ஒரு கேம் விளையாடுறோம் அவ்வளோ. அந்த கேமில் நீங்கள் வந்து ஸ்போர்ட்டிவாக செயல்படு. நீங்கள் முடிஞ்ச அளவெல்லாம் அவங்கள தாக்குறீங்க, அவங்க முடிஞ்ச அளவில் உங்களை தாக்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மனநிலையை வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக மாற்றிக்கிடுங்க. நீங்கள் ஸ்போர்ட்டிவாக மாற்றிட்டீங்கன்னு சொன்னால் எந்த சூழ்நிலையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியும். அதனால் இதில் வந்து உங்களை நீங்களே வந்து ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பாதிக்கப்படுற மாதிரி நினச்சிக்கிட்டு அடுத்தது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திடுவோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களை சப்மிட் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கீங்க. அது உங்களை டாமினேட் பண்ணிக்கிட்டே போகிற அளவுக்கு நீங்களே இடம் கொடுத்துட்றீங்க. அதனால் நீங்கள் வந்து ஸ்போர்ட்டிவாக மாறிக்கிடுங்க. ஸ்போர்ட்டிவாக செயல்படணுங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையுமே நீங்கள் சேலஞ்சாக எடுத்துக்கிடலாம். நீங்கள் வெற்றி பெறுற மாதிரி உங்களுடைய அணுகுமுறையை மாற்றிக்கிடலாம். நிச்சயமாக வெற்றியையும் கொண்டு வந்துக்கலாம். பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.